விட்டால் என்றும் போராட்டம்னா அது தங்க விளக்கு இருந்தாலும் சுடர் ஏற்றி வைக்க கரம் வேணும்.
அது சரி சரி.
மங்கைக்கு ஆயிரம் இருந்தாலும் நல்ல மணவாளன் துணை தான் வேண்டும்னா.
அதுக்கு இப்ப என்ன செய்யலாம்?
ஆக அதுக்காக அதாவது இந்த பிறப்புல நீ என்ன பண்ணிருக்கணும், அதாவது இந்த மங்கை பருவத்துல தக்க துணை வேணும் உனக்கு.
ஆ.
ஆகையினால என்னதான் தாய் தகப்பனுடைய துணை இருந்தாலும் அதெல்லாம் சிறிய கொஞ்ச காலம் தான். ஆனா உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு துணை இருந்தால் அது கணவனுடைய துணையாகத்தான் இருக்கணும். அதனாலதான் நான் உங்களுக்கு நல்ல ஒரு புருஷனை பார்த்து வந்திருக்கேன்.
நல்ல ஒரு புருஷனா? என்ன எல்லாரும் வந்து பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படிம்பாங்க. ஆமா.
ஏன்னா இந்த பருவத்தை நீ பாழாக்கிட கூடாது.
ஆ.
ஆகையினால பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா அம்மா.
மருவிகே விதி தன்னை, மருவிகே விதி தன்னை மாற்றைக வராதோ சுவாமி சுவாமி.
விதி வீதி என்பதெல்லாம், விதி வீதி என்பதெல்லாம் வீண்வார்த்தை தானே அம்மா வள்ளி.
விதி ஒன்றே இல்லாவிட்டால், விதி ஒன்றே இல்லாவிட்டால் பின்னேது மண் ஏது சுவாமி சுவாமி.
அம்மா, விதியும் மதியும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குமா அப்படின்னு கேட்டா பயணிக்காது.
அது சரி சரி. ம்.
விதி என்பது வீண் வார்த்தை. ஏன்னா ஒரு விதிக்கு இரண்டு இரண்டு பக்கங்கள் உண்டு. மருவிய விதி, மறுக்கப்பட்ட விதி, இரண்டு பக்கங்கள் உண்டு. அந்த விதி என்பது எப்படியும் இந்த விதியை மாற்றி விடலாம். எதால? எதால? மதியால.
மதி கொண்டு செயல்படணும்.
செயல் மதியோடு செயல்பட்டால் விதி நம்மை ஒன்றும் பண்ணாது.
ம். ஆமா.
என்ன கால் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்தியவானும் சாவித்திரியும் திருமணமாகி விட்டது. அப்ப சாவித்திரிக்கு திருமணமாக காரணம் யாரு? நான். அவளை பார்த்த உடனே தீர்க்க சுமங்கலி பவங்கிற வரத்தை கொடுத்தேன்.
ம்.
அவளுக்கு அவளுடைய கணவன் இறந்து விடுவான்னு தெரிந்தும் அவளுக்கு திருமணம் செய்து விட்டோம். என்ன காரணம் அப்படின்னா, இவருடைய கற்பின் தன்மையை வந்து உலகத்துல எடுத்து காட்டணுன்றதுக்காக. இவ அதாவது சத்தியவான் இறந்து விடுவான்னு தெரிஞ்சே இவனை திருமணம் செய்து கொண்டாள். சத்தியவான் இறந்தான். சத்தியவான் இறந்த உடனே நம்ம புருஷன் தான் செத்து போயிட்டா, நாமும் நாமும் விதவையாக இருந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சிருந்தானா, அது விதி. தன்னுடைய மதியை பயன்படுத்தி அதே யமனை பார்த்து அந்த உயிரை வாங்கிட்டு வந்தாளா இல்லையா?
மார்க்கண்டனாகப்பட்டவன், அதாவது மிருகண்டனுக்கும் மருத்துவ பிறந்தான் மார்க்கண்டன். அந்த மார்க்கண்டனுக்கு வயது பதினாறுன்னு ஆயுள வரம் கொடுத்துட்டு போனாரு. அப்ப இந்த பதினாறு வயதோடு மார்க்கண்டன் இறந்து விடுவான்னு சொல்லியிருந்தா இந்த கதை வந்திருக்குமா? வர வாய்ப்பு இல்லை.
இருக்காது.
ஏன்னா எந்த இறைவன் எனக்கு பதினாறு வயதுல ஆயுளை கொடுத்தாரோ அதே இறைவனை நேரில் சந்தித்து என்னுடைய ஆயுள் அதிகப்படுத்திட்டு வரணும்னு போனான்.
ம்
விதி நினைச்சிருந்தா அப்பவே பதினாறு வயசுல இருந்திருக்கணும். இவன் மதியினால் மறுபடியும் என்ன பண்ணா, சிவபெருமானை சந்திச்சான், அவனுடைய ஆயுள் அதிகப்படுத்திட்டு வந்தான். இப்படியெல்லாம் கதைகள் நிறைய இருக்கு.
ம்
ஹரிச்சந்திரனாகப்பட்டவன் விதின்னு நினைச்சிருந்தா காட்டிலே தான் இருந்திருக்கணும். தன்னுடைய மதியை பயன்படுத்தி மறுபடியும் அயோத்திக்கு வந்தான். இப்படியெல்லாம் காரணம் இருந்துகிட்டே இருக்கு. அதனால உனக்கு நல்ல ஒரு புருஷனை பார்த்து வந்திருக்கேன். அந்த புருஷனை பத்தி சொல்றேன், கேட்டுக்கங்க.
பேர் சொல்லுங்க. பேர் யாரு, அம்மா யாரு, அப்பா யாரு, எங்க இருக்கிறான், எந்த ஊர்ல இருக்கிறான்?
கதையின் கதையின் முறைப்படி
இப்போ வந்துட்டான். ஆ, இப்போ வந்துட்டானா வரலையா?
இந்த நல்லதுக்கு சொல்வேன் அம்மா, நாரதன நம்பிடம்மா, கள்ளமில்ல முருகன் தானம்மா. நல்லதுக்கு சொல்வேன் அம்மா, நாரதன நம்பிடம்மா, நல்லதுக்கு சொல்வேன் அம்மா, நாரதன நம்பிடம்மா, கள்ளமில்ல முருகன் தானம்மா, உனக்கு ஏத்த நல்லதொரு கணவன் தானம்மா. வேணாம் புருஷனம்மா, விரும்பினியும் ஏத்துக்கம்மா. வேணாம் புருஷனம்மா, விரும்பினியும் ஏத்துக்கம்மா, அளவுல சுகமா இருக்கலாம், உன்னோட கஷ்டம் எல்லாம் விலகி ஓடலாம். மான்மருகன் முருகனம்மா, மனிதர் குலமே வணங்குதம்மா. மான்மருகன் முருகனம்மா, மனிதர் குலமே வணங்குதம்மா. வீண்பொழுத போக்க வேணம்மா, நாரதன வேடிக்கையா என்ன வேணம்மா. ஆமா வள்ளி, கந்தன், கடம்பன், கதிர்வேலன், கார்த்திகேயன், சரவணபவன், சடாச்சரன், இத்தனை நாமோதயங்களை கொண்ட அந்த கந்தனை தான் உனக்கு மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேன். எங்க சம்மதத்தை சொல்லுங்க பாப்போம்.
ஆ? என் கந்தன் கடம்பன் இந்த இடும்பனு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
கார்த்திகேயன்.
கார்த்தியா கேள ஐயா, என்னப்பா சொல்றீங்க?
ஆ.
பரவாயில்ல, எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்து நான் கூட ரொம்ப ஆசையா இருந்தேன்.
ஆ.
ஆமா, நீங்க என்ன வெறும் சாமியார் பையன்களையா போய் பார்த்துட்டு வந்தா எப்படி கல்யாணம் பண்றது?
அதுதான் இல்லையே.
இல்லையா?
ஏற்கனவே கல்யாணம் ஆகி காயம் இருந்தா தான் குழந்தை இருந்துருக்கும்ல.
காசு தேவைன்னு சொல்றாரு. தேடி வாங்கிட்டு போகாம இருக்காங்க.
காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா முருகனை வந்து கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. முருகனைத்தான் நான் தெய்வமா நினைச்சிருக்கேன்.
ஆமா.
ஏன்னா முருகனுக்காக தான் நான் வந்திருக்கேன், முருகனுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். சரி.
இப்ப காவல் பார்க்கறது முருகனுக்காக தான்.
ஆமா.
ஆனா இதுக்கு ஒத்து வரும், அதுக்கு ஒத்து வராது.
ஏன் ஒத்து வராது?
என்ன அதாவது வந்து அவனை மனதில் நினைச்சா அனுதினமும் துதி பாடுறதுக்கு அவனுக்கு வந்து ஒத்து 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 வரும்.
எதுக்கு ஒத்து வராதுங்கிறீங்க? சரி.
முருகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கைக்கெல்லாம் இல்லத்துக்கெல்லாம் அவன் ஈடுபட மாட்டாங்க.
ம். அப்படியா? யார் சொன்னது?
ஆமா, ஏற்கனவே ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வச்சுக்கல, ஏன் பிள்ளை இல்ல?
ஆமா, இச்சா சக்தி கிரியா சக்தின்னு ரெண்டு சக்திகள் இருக்கிறது.
சரி,
நீங்க இச்சா சக்தியின் உருவம், அவ வந்து கிரியாசக்தி.
ஓ
கிரியாசக்தினா மலை. மலையோட போய் குடும்பம் நடத்த முடியுமா?
மலைன்னா கல்லு, கல்லுக்கு கல்லுக்கு எந்த உணர்வும் இருக்காது.
கல்லு, கல்லோட போய் குடும்பம் நடத்த முடியுமா? ஆமா, நீங்க இச்சா சக்தி. நீங்க உங்களை பார்த்தா தான் இவருக்கு இச்சையே வரும்.
ஏன் அப்ப நான் என்ன என்னை பார்த்தோன்னே ஆசை வந்துருமா?
ம், ஆசை வரும்.
ஆ இதெல்லாம் கே ஆ
ஆகையினால இந்த இந்த உலகத்துல இந்த உலகத்துல அவனை மட்டும் நீ திருமணம் செய்துக்கிட்டா சிறப்போட வாழலாம்.
திருமணம் பண்ணி என்ன செய்யறது?
ஏன் ஏன் இருக்காது?
குடும்பம் வேணும்ல. மாமனார் சரியா இருக்கணும், மாமியார் சரியா இருக்கணும், கொழுந்தனார் சரியா இருக்கணும்.
ஏன் சரியா இல்லைங்கிறீங்க? ஏன் சரியா இல்லை?
சரியா இல்லையா?
எப்படி?
இன்னும் உங்களுக்கு தெரியாதா?
என்ன தெரியும்? என்ன சிறப்பு இல்லைங்கிறீங்க?
அவன் குடும்ப கோத்திரம் என்ன?
என்ன கோத்திரம்?
கோத்திரமே எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் உங்களுக்கு?
ஏன்னா என்ன பாத்திரம் வந்து பிச்சை போடணும், கோத்திரம் தான் பண்ண கொடுக்கணும்.
ம், சரி.
அவனுடைய கோத்திரம்னு என்னோட கோத்திரம் இது ஒத்து வருமா? இது ஒத்து வராதா?
சரி, ஏன் ஒத்து வராதுங்கிறேன்? ஒத்து வராது.
ஒத்து வராதுன்னு சொல்ற பாருங்க. கட்டையை தட்டிக்கிட்டு கொட்டையை தொங்க விட்டு கல்யாணம் பேச வந்தார் பரமானந்த ஊர்வலத்து. கட்டைய தட்டிக்கிட்டு காவி வேட்டி கட்டிக்கிட்டு கல்யாணம் பேச வந்தார் பரமானந்த ஊர்வலத்து. சபையர பாரு சங்கதிய கேளு, சபையர பாரு சங்கதிய கேளு. கட்டைய தட்டிக்கிட்டு காவி வேட்டி கட்டிக்கிட்டு கல்யாணம் பேச வந்தார் பரமானந்த ஊர்வலத்து. கூத்தாடி கூட்டத்திலே கேட்க வந்தாரே, அடி ஆத்தாடி வேண்டாமுங்க அம்மா பெரியாரே. கூத்தாடி கூட்டத்திலே கேட்க வந்தாரே, அடி ஆத்தாடி வேண்டாமுங்க அம்மா பெரியாரே. அந்த சுடுகாட்டில் சாம்பல் பூசி சிவனே அவனே, அந்த சுடுகாட்டில் சாம்பல் பூசி சிவனே அவனே. வீணாக தானாக அறப்போ வேணாமே, வீணாக தானாக அறப்போ வேணாமே. கட்டைய தட்டிக்கிட்டு காவி வேட்டி கட்டிக்கிட்டு கல்யாணம் பேச வந்தார் பரமானந்த ஊர்வலத்து.
அவன் மொத்தத்துல சொல்ல போனா ஒரு அத்திப்பழம்.
ஆ.
அத்திப்பழம் பார்க்கறதுக்கு சிவப்பா அழகா இருக்கும்.
ஆமா.
அதை புட்டு பாருங்க, அதுல வெறும் பூச்சி மூலமா இருக்கு. அதை சாப்பிட முடியுமா? அது எதுக்காவது பயன்படுமா?
ஆ.
அது ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. அதே மாதிரிதான் முருகனும். ஆனா பார்க்கலாம், தமிழுக்கு அழகுதான், அழகுக்கு முருகுதான்.
சரி. ஆ.
முருகன் என்றால் அழகு.
ஆ.
இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கலாம். அதை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே பயன்படுத்த முடியாது.
திங்க முடியாது.
சோழவந்தான் கூட்டி போய் மழை வந்து நின்று அடிச்சு விட்டாரு.
அதனால என்னன்னா, இப்ப என்ன கேட்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த முருகனுடைய அப்பா இருக்க பாருங்க, இந்த சிவபெருமான் சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு பேர் கூத்தாடிங்க.
ஆஹா.
கூத்தாடி.
கூட்டாளி.
ஆமா ஆமா, அவனுக்கு பேர் கூத்தாடி. அவன் அண்ணன் விநாயகருக்கு பேர் காதாட்டி. அண்ணா அவன் மாமனுக்கு பேரு மாடோட்டி, அவனுக்கு பேரு மயிலோட்டி, நாரதருக்கு பேரு கோல்மூட்டி.
மாடு ஓட்டி. ஐயோட்டி. ஆ.
என்னம்மா?
இப்படி பேர் பேர் சொல்றேன் நானு.
பட்ட பேர்.
இப்படி எல்லாம் இருந்து இவர் வந்து மாப்பிள்ளை பார்த்தாரு அப்படின்னா அந்த கல்யாணம் பண்ணுனா அந்த கல்யாணம் நடக்குமா?
ஆ. நல்லா முடியாது.
இல்ல நடத்த முடியுமா? இல்ல நடத்தி குடும்பம் பண்ண முடியுமா?
ஆ.
இல்ல ஒண்ணு சேர முடியுமா?
முடியாது.
எதுவுமே பண்ண முடியாம என்னத்துக்கியா?
ஆ.
ஏற்கனவே கல்யாணம் பண்ணி மழை விட்டிய, அது கல்லா இருக்கு.
ஆ.
இது என்ன கல்லா?
ஆ. ஆ. அதானே.
இது செவனேன்னு இருக்குமா?
ஆஹா.
இல்ல நாய் இருந்தாலும் அனுசமா இருக்குமா?
ஆ.
கல்யாணங்கிறது எதுக்கு?
ஆ.
ஒரு ஆண்மகனை பார்த்து ஒரு பெண், ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண்மகனை கல்யாணம் பண்ணனா ஒரு வருஷத்துக்குள்ள தாய்மை அடையணும்.
ஆ. ஆ. ஆ.
புள்ள பக்கம் வைக்கிறதா ஆம்பளுடைய திறமை.
ஆமா.
அப்படி திறமை இல்லாத நான் கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ணிட்டேன்? இது நியாயமா?
எப்படி இப்படி நியாயமா அது?
இது
ஆ.
மாடோட்டி கண்ணனுக்கு மருமகன் பேரு, கோபியர்கள் ஆயிரம் பேர் கொஞ்சம் ஏழு. ஆ ஓ மாடோட்டி கண்ணனுக்கு மருமகன் பேரு, கோபியர்கள் ஆயிரம் பேர் கொஞ்சம் ஏழு. அந்த காதாட்டி குடும்பத்தில கதைகள் பலநூறு, அவை மூதாட்டி சொல்ல கட்டி போனார்கள் ஊரு. அந்த காதாட்டி குடும்பத்தில் கதைகள் பலநூறு, அவை மூதாட்டி சொல்ல கட்டி போனார்கள் ஊரு. வீணாக தானாக அடப்போங்க நான் ஏனே, வீணாக தானாக அடப்போங்க நான் ஏனே. கட்டைய கட்டிக்கிட்டு காவி வெட்டி கட்டிக்கிட்டு கல்யாணம் பேச வந்தார் போனாங்க ஊர்வலத்தே. சபையர பாரு சங்கதிய கேளு, சபையர பாரு சங்கதிய கேளு. கட்டைய கட்டிக்கிட்டு காவி வேட்டி கட்டிக்கிட்டு கல்யாணம் பேச வந்தார் போனாங்க ஊர்வலத்தே. கல்யாணம் பேச வந்தார்.
நான் வேணாம்னு சொல்ற கல்யாணத்துக்கு இவ்வளவு மங்கள மங்களகரமா வாசிக்கிறீங்களே.
அம்மா, அதாவது நான் ஒரு மூவாசம் இருக்கிற முனிவன், உங்களுக்கு நான் திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் ஆசையோட வந்திருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன காரணம்? என்னை போன்ற தீர்க்க தரிசிகள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய வரமாகப்பட்டது தப்பா போகுமா? யோசிச்சு பாருங்க.
நடக்குமா நடக்குமா?
ஏன்னா உங்க அப்பா காலகாலத்து இந்த வேலையை செய்திருந்தாருன்னா நான் இந்த வேலையை செய்திருக்க வேண்டியதில்லை. ஆகையினால வாட்டம் சாட்டமா வளர்ந்து விட்டா போதுமா? வாட்டம் சாட்டமா வளர்ந்து விட்டா போதுமா? கேட்டு பேசி பழகமா, வள்ளியம்மா கிரிக்கு போல வளரலாகுமா? கேட்டு பாரு நாட்டுக்குள்ளே கேலி கூத்தமா, நீ மாட்டிக்கிட்டு முடிக்க போற மறக்க முடியுமா? கேட்டு பாரு நாட்டுக்குள்ளே கேலி கூத்தமா, நீ மாட்டிக்கிட்டு முடிக்க போற மறக்க முடியுமா? ஆட்டி விட்ட பம்பரம் போல் ஆக போறோமா? ஆட்டி விட்ட பம்பரம் போல் ஆக போறோமா? இதை அறிந்து கொள்ளக்கூடியவன் நாரதனம்மா. வாட்டம் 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 சாட்டமா வளர்ந்து விட்டா போதுமா? கேட்டு பேசி பழகம்மா, வள்ளியம்மா கிரிக்கு போல வளரலாகுமா? ஊரு பேரு தெரியாத பொம்பளை புள்ள, இதை உணர சக்தி உனக்கு இருக்க நியாயமே இல்லை. ஊரு பேரு தெரியாத பொம்பளை புள்ள, இதை உணர சக்தி உனக்கு இருக்க நியாயமே இல்லை. தாறுமாறா பேசுவது தத்துவம் போல, தாறுமாறா பேசுவது தத்துவம் போல, இதை பொறுத்து கொண்டு போறவன் நாரதன் அல்ல. வாட்டம் சாட்டமா வாட்டம் வாட்டம் சாட்டமா வளர்ந்து விட்டா போதுமா? கேட்டு பேசி பழகம்மா, வள்ளியம்மா இன்னைக்கு போல வளரலாகுமா? சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாத சும்மா சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
அம்மா சொல்லுமே வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா சொல்லுமே வார்த்தை கேளம்மா.
அள்ளும் பகலும் இந்த அவசை நீ விடுத்து, அள்ளும் பகலும் இந்த அவசை நீ விடுத்து, அவனை எள்ளிடும் போது கேட்ப செவி மடு, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
பையனை தவ விட குணத்தில் வந்தவரை, பையனை தவ விட குணத்தில் வந்தவரை தினக்குணத்தில் நீக்காமல் இங்கிருந்து போயிடு சிரிப்புணர்ச்சி நிற்காமல் இங்கிருந்து போயிடு கைவரிசை செல்லாது போ.
என்ன
அறிவிழா மடச்சிறுமி,
அறிவில்லா மனசிறுமி
அறிவிழா மடச்சிறுமி, தான் என்ற ஆணவத்தை யாரிடம் காட்டுகின்ற, தான் என்ற ஆணவத்தை யாரிடம் காட்டுகின்ற அறிவிழா மடச்சிறுமி, மடச்சிறுமி, மடச்சிறுமி.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கோத்திரத்தில் முறையோ
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ. ஓட்டமாய் ஓடி வந்து உமக்கென்ன கரையோ, ஓட்டமாய் ஓடி வந்து உமக்கென்ன கரை, கைவரிசை செல்லாது.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கூட்டிக் கொடுப்பது கோத்திரத்தில்
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை. மெழுகி மதி உன்னை காட்டி மனம் முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
வேலமா
அதாவது அருளுள்ளவருக்கு அறிவையும் பொருள் உள்ளவருக்கு பொருளையும் கூட்டி கொடுக்கணும். கூட்டி கொடுக்கலாம், ஆனா காட்டி தான் கொடுக்க கூடாது.
அது சரி.
ஆகையினால உனக்கும் முருகனுக்கும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் நடந்தே தீரும். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
நல்லா இருக்காது.
பொம்பளை பிள்ளை நோக்கத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிற மாட்டாங்க. முருகன் மாப்பிள்ளைன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து ஆம்பளை மேல நோக்கம் வந்துருச்சு.
ஆ
இவருக்கு ஒரு ஒரு பெரிய மனுஷனுக்கு தெரியாது, பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே ஆம்பளை நோக்கம் வந்துருச்சுன்னு தெரியுது இல்லையா?
ஆ
ஆஹா, எப்படி எனக்கு நோக்கம் வந்த மாதிரி தெரியலையா?
முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா
ஆ பாப்பா ஆ
பழனியப்பா காக்காவோட பழனி செல்வா மாப்பிள்ளை சொன்னோடனே ஏகப்பட்ட ஆசை மனசுக்குள்ள.
ஆ வேறே
மனவளவு நினைச்சு உதட்டளவுல புரிதான் நினைச்சு உள்ளத்துல புரிதான் நினைச்சு உதட்டளவு சும்மா தானே சொன்னேன்.
ஆ
பொழுதுக்கு பேசிட்டே இருந்தா எப்போ அவர் வந்து என்னை பார்க்கறது, கல்யாணம் பண்றது, மாலையை மாற்றி நாங்கள் எப்போதான் வேலை பார்க்கறது?
என்ன வேலை?
ஏன் ஐயா வீட்டில் வந்து வேலைன்னா வீட்டு வேலை இல்லையா?
வீட்டு வேலை. ஆ
வீடு வாசல் பாத்திரம் பண்டம் நல்லது கெட்டது இதெல்லாம் இல்லையா?
ஆ
அந்த வேலையில எப்போ பார்க்கறது?
மாமா
அதுக்கு தான் சும்மா முருகனை பிடிக்கணும்னு கோவமா சொன்னேன்.
சும்மா ஆ
சும்மா தான் சொன்னேன்.
வீட்டு வேலை பார்க்க போறா,
ஆமா.
ஆமா.
பச்சை புளி ரசம் வைக்கவா?
ஆ.
முருகா, நான் பேசிய வார்த்தையில குற்றம் வந்தாலும் குற்றத்தை நீக்கி பொன்னெழுத்த கை மாதிரி கேட்டுக்கொண்டு நேரங்காலத்தோடு ஒரு அஞ்சரைக்கெல்லாம் கடவு குளம் முடிக்கணும். நம்ம ரெண்டு பேரும் திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு இந்த பக்கம் அப்படியே ஓடிடணும். சீக்கிரம் வாங்க.